நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக மறைந்த திரு எஸ்.வி. வெங்கட்ராமன் அவர்கள் 1940 முதல் பல ஆயிரக்கணக்கான தமிழ் மேடைகளிலே நடித்தவர். தமிழக திரைப்படக் கல்லூரியிலே விசிட்டிங் ப்ரொஃபசர், தற்காலிக பேராசிரியராக பணியாற்றியவர். குறிப்பாக அவருடைய வாழ்க்கையிலே கண்தானத்துக்கான விழிப்புணர்வை பெரிதளவில் ஏற்படுத்தியதிலே முக்கிய பங்காற்றிய அவர் இறந்தவுடன் தன்னுடைய கண்களையும் தானமாக கொடுத்தவர். தமிழக அரசினுடைய கலைமாமணி விருது பெற்றவர். அவர் வசித்த அந்த சாலையின் பெயரிலே அவரின் நினைவாக, அவருடைய நினைவை போற்றும் விதமாக அவர் வசித்த சாலைக்கு திரு எஸ்.வி. வெங்கட்ராமன் தெரு என்று பெயரிடப்பட்டிருக்கிறது சார். அந்த பெயர் பலகையை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அவர்கள் குடும்பத்தின் சார்பிலே திரு எஸ்.வி. சேகர் அவர்கள் நன்றி தெரிவிப்பார்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லோருக்குமான முதல்வர் அப்படிங்கிற ஒரு பெயர் நாளுக்கு நாள் உறுதிப்படுத்தி கொண்டு வரும் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர். இது ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு, மிகப்பெரிய கௌரவம். ஒரு அரசு ஒரு தனிப்பட்ட நபருக்கு, எங்கள் அப்பா எந்த கட்சியிலையும் கிடையாது, ஆனால் ஒரு 100 அனாதை பிணங்களுக்கு மேல் அடக்கம் செய்திருக்கிறார். நம்முடைய மாண்புமிகு முதல்வர் சென்னை மேயராக இருந்த பொழுது எங்கள் அப்பாவுடைய பல ரிக்வஸ்ட், அனாதை பிணங்களுக்கெல்லாம் அந்த அப்படியே பாடியை கொடுக்கக்கூடாது, அதுக்கு மேலே ரேப் பண்ணுறதுக்கு இந்த காடா துணியை கொடுக்கணும்னு கேட்டார். அந்த நிமிஷமே பண்ணி கொடுத்தவர் தான் நம்முடைய முதல்வர். அதாவது மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் கலைஞர் யாராக இருந்தாலும் அடித்தட்டு மக்கள், காமன் மேன், யாருக்கும் எந்த விஷயமும் போய் சேரணுங்கிறதுல தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு அரசு. எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுடன் நாங்கள் அப்படிங்கிறது நாங்கள் என்றைக்குமே அதை சொல்லிக்கொள்ள பெருமைப்படுகின்றோம். இந்த எங்கள் குடும்பமும் சரி, இது ஏன்னா சில பேர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்கிறாங்க. இந்த இது இவங்களுக்கு எதிரான, யாருக்கும் எதிரானது அல்லங்கிறதை ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் நிரூபித்து கொண்டு இருப்பவர் தான் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர். இந்த ஒரு சந்தர்ப்பத்தில், ஏன்னா இது ஒரு நிறைய இந்த சின்ன ஃபங்க்ஷன்னு சொல்ல மாட்டேன், இது இவ்வளோ கிராண்டாக பண்ண. எங்கள் அம்மா 95 வயசு அங்கே மேடையில் உட்காந்துருக்காங்கன்னா அது அந்த குழந்தைகளுக்கு எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய கௌரவத்துக்கு காரணம் என்னுடைய அருமை நண்பர்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவரே எனக்கு எழுதி கொடுத்துருக்காரு என்னுடைய நண்பர் அப்படின்னு சொல்லி. அது வந்து மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு இதை வாழ்நாள் முழுக்க நாங்கள் மறக்கவே மாட்டோம். என்றைக்குமே ஒரு விஷயம் என்னென்னா, நமக்கு யார் நல்லது செய்கிறாங்களோ அவர்களுக்கு கடைசி வரை நாம் நல்லது செய்து கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் திருவள்ளூர்லேருந்து ஔவையார்லேருந்து எல்லாரும் சொன்ன ஒரு விஷயம். விரோதம் பாராட்டத்தில் எதுவுமே கிடையாது. அது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். நான் இந்த வருஷத்தில் ஒன்று சொல்லிக்க ஆசைப்பட்டேன். அந்த புதிய சட்டமன்ற வளாகம்னு வந்தபோது அங்கே கலைஞரின் சிலையை வைக்கணும்னு நான் கேட்டேன் அன்னைக்கு. அதை செய்து கொடுத்தார். அது இன்னைக்கு பார்த்தா அவ்வளோ மவுண்ட் ரோல் அவ்வளோ பிரமாண்டமாக கலைஞருடைய சிலை இருக்கிறது. அப்படி யாருடைய சிலையும் சும்மா வேண்டப்பட்டவங்களுக்கெல்லாம் வைக்கிற விஷயமே இல்லை இன்னைக்கு. அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நேற்றைக்கு இந்த மாணவர்களுடைய பேச்சு அசாத்தியம். நான் அன்பில் பொய்யாமொழி அவர்களை கேட்டேன், ஏங்க என்னெல்லாம் கூப்பிட மாட்டீங்களா, நான் அட்வைஸ் பண்ண மாட்டேன், நானும் பண்ணுவேன்னார். அது இலவச காலை உணவு திட்டம், சத்துணவு திட்டம் எதுவுமே சொல்கிறேன், ஒருவேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு தான் அதோடைய அருமை தெரியும். ஏசி ரூமில் உட்காந்து பாதி சாப்பாட்டை அப்படியே வேஸ்ட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அது தெரியாது. அப்படிப்பட்ட பார்த்து பார்த்து ஒவ்வொரு ஏழை மக்களுக்கும் அடித்தட்டு மக்களுக்கும் செய்து கொண்டே இருக்கும் வரை என்னாலும் நீங்கள் தான் தமிழ்நாட்டின் முதல்வராக இருப்பீர்கள். உங்களை விட வயசில் ஒரு 2 வயசு பெரியவங்க முறையில் என் குடும்பத்தினுடைய முழு ஆசீர்வாதத்தையும் நான் உங்களுக்கு அளிக்கின்றேன். எங்களுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக உண்டு. நீங்கள் அன்றைக்கே ஒரு ஆணை இட்டிருக்கீங்க, 2026 2026 நான் உங்களுடன் இருப்பேன். அதுக்கு பிறகும் உங்களோட தான் நான் இருப்பேன் என்றைக்குமே. நன்றி, வணக்கம்.